Hi friends, welcome to Prems World. இன்றைக்கி நீங்கள் நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாவூர்சத்திரத்தில் வென்னிமலை முருகன் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில் திருவிழாவை தான் பார்க்க போகிறீங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறது 10வது திருநாள். இந்த கோயிலில் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சமுதாயத்தோட திருவிழா கொண்டாடப்படும். 11வது நாள் திருவிழா முடியும். இன்றைக்கி 10வது திருநாளோட வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. எங்கள் ஊர் பக்கத்தில் ஆவுடையானூர்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கேருந்து நிறைய மக்கள் வந்து பால் குடம் எடுத்துகிட்டு போவாங்க சாமிக்கு அங்கே அபிஷேகம் பண்ணுறதுக்கு, நிறைய வேண்டுதல் செலுத்துறதுக்காக மேளம் எல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போவாங்க. அதை தான் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். 10வது திருநாள் வந்து மாசி மகம். அன்னைக்கு வந்து கோயிலுக்கு ரொம்ப விசேஷமான நாள். இப்போ பாருங்கள், அன்னைக்கு நடந்தது தான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்கிறேன். பறவை காவடி அலகு குத்திருக்காங்க நிறைய மக்கள். அது மட்டும் இல்லாமல் பால் குடம் எடுக்கிறாங்க. நிறைய மக்கள் அவங்களோட வேண்டுதல்களெல்லாம் செலுத்துகிறாங்க. இது எல்லாமே அவங்களோட வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்காக செய்கிறாங்க மக்கள். எந்த கட்டாயத்தின் பேர்லேயும் செய்கிறது கிடையாது.
இது பாவூர்சத்திரம் மட்டும் இல்லை, அது பக்கத்தில் உள்ள எல்லா ஊர் மக்களும் இந்த திருவிழாவுக்கு வந்து கோயிலில் நல்லா சாமி கும்பிட்டுட்டு போகிறாங்க. முதல் திருவிழா நல்லா திருவிளக்கு பூஜையோடு ஆரம்பிப்பாங்க. பாட்டு கச்சேரி எல்லாமே வைப்பாங்க, இசை நிகழ்ச்சி எல்லாமே இருக்கும்.
காவல்துறை சார்பாக ஒரு அறிவிப்பு. கொண்டலூரை சேர்ந்த மாரிக்கனி என்பவரது மகன் மணிகண்டன், வயது 10, காணவில்லை என அத்தை பத்மா என்பவர் புறக்காவல் நிலையத்தில் உள்ளார். மணிகண்டன் இருப்பிடத்தையோ தொலைபேசி எண்ணையோ தெரிவிக்க வேண்டாம். அருகில் உள்ள நபர்களிடம் குழந்தைகளையோ உடைமைகளையோ விட்டுவிட்டு செல்லக்கூடாது. கூட்ட நெரிசல் அதிகமாக இருப்பதால் முன்பின் பார்த்து கவனமாக செல்லவும். குழந்தைகளை கையில் பிடித்து பத்திரமாக செல்லவும். தங்களிடம்
கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அதை பார்த்து மகிழ்ச்சியாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது 10வது நாள் முருகரோட அலங்காரம்.
மாசிப்பெரும் திருவிழா 10ஆம் நாள் நாடார் சமுதாய மண்டலப்படி விழா குழுவினர் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
Thank you, thank you. இந்த அருமையான ஒரு ஈவி பண்ணதுக்கு கண்டிப்பா பெரிய விஷயம்.
சூப்பர்.
Thank you very much. உடனடி பாடுவது எங்களுடைய விகேஷ்.
திருவிழா 3ஆம் தேதி கொடியேற்றி ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், அன்னதானம், ஹோமம் வளர்த்தாங்க, சாமிக்கு சிறப்பு அபிஷேகம். திருவிழா ஆரம்பித்த நாள்லேருந்து 11வது நாள் திருவிழா முடிகிற வரைக்கும் தென்காசி டு திருநெல்வேலி ரோட்டில் பாவூர்சத்திரத்தில் அவ்வளோ கூட்டம். கோயிலுக்கு போயிட்டும் வந்துக்கிட்டும் மக்களோட கூட்டம் அலை மாதிரி அப்படியே திரண்டு போய் இருந்தாங்க. வீடியோவில் நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்கு தெரியும். பூண்டு காவடி எடுக்கிறாங்க.
பறக்கும் காவடி எடுக்கிறவங்கக்கிட்ட குழந்தைய கொடுத்து வாங்கினா குழந்தைங்க நோய் நொடி இல்லாமல் நல்லா இருப்பாங்கன்னு சொல்லி ஐதீகம். அதனால் மக்கள் எல்லாரும் அவங்களோட குழந்தைங்கள அவங்கள்ட்ட கொடுத்து வாங்குறாங்க. எல்லா திருவிழா நடந்துக்கிட்டு இருந்தால் கூட சாப்பாடும் ஒரு பக்கம் அன்னதானம் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அது பக்கத்தில் இருக்கக்கூடிய 4 சைடு உள்ள ரோட்லேயுமே எப்போவுமே கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு திருவிழாவுக்கும் பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் மேடை போட்டு இசை நிகழ்ச்சி நடந்துக்கிட்டே இருக்கும். சிறுவர் சிறுமியரோட நடன நிகழ்ச்சி கூட நடைபெறும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை மறக்காமல் முழுவதுமாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 1வது திருநாள்லேருந்து 11வது திருநாள் வரைக்கும் முருகரோட அலங்காரம் எல்லாமே உங்களுக்கு புகைப்படமாக வீடியோவோட முடிவில் இணைச்சிருக்கேன். பார்த்து சந்தோஷமாக வழிபடுங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது 10வது திருநாள் முருகரோட அலங்காரம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது 11வது நாள் முருகரோட அலங்காரம். முருகர் தேரில் பவனி வராரு. இனிதே திருவிழா நிறைவடைந்தது. இனி அடுத்த வருடம் திருவிழாவில் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.